ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது இன்றைக்கி வீடியோவில் மீஷோலேருந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ண இது வந்து வந்திருக்கு. நம்ம வந்து ஃபீடிங் சுடிதார் குர்த்தி தான் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். இதோட price rate வந்து பார்த்திங்கன்னா 564 rupees. நம்ம இது எப்படி இருக்குன்றதை அன்பாக்சிங் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பிரித்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு இதுக்காக இது உள்ள வச்சுருக்கோம். இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம ஆர்டர் பண்ண குர்த்தி வந்து இதான் ஃபீடிங் டைப் மாடல். இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சைட் ஜிப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த சைட் ஜிப்பு. தென் இங்கே ஒரு ஜிப் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ரெண்டு ப்ராடக்ட் வந்தது இதில். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ளூ கலர். குவாலிட்டின்னு சொன்னோன்னா நல்லாயிருக்கு காய்ஸ். இதான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்ணி வாங்குறது. ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணியும் பார்க்கலாம். ஜிப்பை ஜிப் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓப்பன் டைப் தான், ரெண்டு பக்கமே கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஜிப்பு. தென் இதை பார்த்திங்கன்னா இதுக்கும் ரெண்டு பக்கமே ஜிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீடிங் டைப் தான், நல்லாயிருக்கு. குவாலிட்டி வைஸ் இது வந்து நல்லாயிருக்கு. நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா மீஷோ இதில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். லிங்க்கை நான் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். Bye guys.